தேசத்தை உலுக்கிய மேற்கு வங்க பெண் மருத்துவர் படுகொலை, எங்கே சென்றார்கள் Kanimozhi, Jyotimani? கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் செயல்பட்டு வரும் ஆர்ஜி கார் அரசு மருத்துவமனையில் ஒரு அரங்கில் முதுகலை பெண் பயிற்சி மருத்துவர் சடலமாக மீட்கப்பட்டார். அவரை மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்ததில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. அரசு மருத்துவமனை வளாகத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த படுகொலை சம்பந்தமாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் ஏற்கனவே ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிபிஐ விசாரணை கோரி பல பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி DS Sivagnanam தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவும் பிறப்பித்துள்ளது. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து வழக்கு பதிவு செய்து சிபிஐ விசாரணையை தொடங்கியுள்ளது. நாட்டையே உலுக்கிய இந்த படுகொலைக்கு இந்தி கூட்டணியின் பெண்ணிய போராளிகளான Kanimozhi, Jyotimani, தமிழச்சி, தங்கபாண்டியன் இதுவரை வாய் திறக்கவில்லை. இது பாஜ ஆளும் மாநிலத்தில் நடந்திருந்தால் வானத்திற்கும் பூமிக்கும் குதித்திருப்பார்கள் என அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த படுகொலை குறித்து பாஜக tamilnadu பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்தி கூட்டணியின் ஒரு பெண் முதல்வர் ஆளும் மேற்கு வங்கத்தின் அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் மருத்துவர் கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் நீங்கள் ஏன் இன்னும் வாய் திறக்கவில்லை? கொலை செய்யப்பட்ட பெண்ணின் நீதிக்கான போராட்டத்தில் மேற்கு வங்கமே கொழுந்துவிட்டு எரிய திராவிடத்தின் பெண்ணிய போராளிகளான அமைதி காப்பது ஏன்? அதுதான் உங்கள் இந்தி கூட்டணியின் ஒப்பந்தமா? இறந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் உடல் முழுக்க காயங்களுடன் அவள் கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு கொலையுண்ட செய்தி இன்னும் உங்கள் செவிகளுக்கு எட்டவில்லையாம். இது தற்கொலை என்று கூறி அவசரமாக இவ்வழக்கை முடிக்க முயற்சித்த கொல்கத்தா காவல்துறைக்கு எதிராக உங்கள் எதிர்ப்பை எப்போதுதான் தெரிவிப்பீர்கள்? செமினார் அரங்கிற்கு இரவில் தனியாக அவள் எதற்கு சென்றாள்? எங்கு பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது பழி சொல்லேறியும் மேற்கு வங்க அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வருக்கு எதிராக பெண்ணிய போராளிகளான நீங்கள் சிறு கண்டனங்கள் கூட தெரிவிக்காதது ஏன்? பெண்களுக்கான சமூக நீதி வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் நரம்பு புடைக்க பேசுவது வெறும் நாடாளுமன்றத்தில் மட்டும்தானா? அல்லது உங்கள் கூட்டணி கட்சி ஆளும் மாநிலம் என்பதால் உங்கள் மனசாட்சியை கழற்றி வைத்துவிட்டு தலைமறைவாகிவிட்டீர்களா? குற்றம் நடந்த இடத்தில் திடீர் கட்டுமான பணிகளை துவங்குதல், குற்றம் நடந்த அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வரை வேறு கல்லூரிக்கு அவசரமாக இடமாற்றம் செய்தல் முதலிய தடயங்களை அழித்து இக்கொலையை மூடி மறைக்க நினைக்கும் உங்கள் கூட்டணி கட்சியின் முதல்வருக்கு எதிராக நீங்கள் எப்போதுதான் குரல் கொடுப்பீர்கள்? ஒருவேளை இக்கொலையில் அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் தொடர்பு இருக்குமோ என்ற கேள்வி உங்கள் மனதை உறுத்தவில்லையா? இன்று உங்கள் கூட்டணி கட்சியின் மானத்தை காப்பாற்ற நீங்கள் காக்கும் இந்த கனத்த மௌனமானது நாளைய பல பெண்களின் வாழ்வை சீரழிக்கும் ஆயுதமாகிவிடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என பாஜக பதிவிட்டுள்ளது.